நடந்து போயிட்டு இருந்தவர் மேலே பின்னாடி வந்து பைக்கில் அடித்ததில் இவருக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இடுப்பெலும்பு உடஞ்சி போச்சு கீழே விழுந்ததில் ஆக்சிடெண்ட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வைத்தியசாலைக்கு வர முடியாததுனால நம்மளை கால் பண்ணி அவங்க வீட்டுக்கு வந்து வைத்தியம் பார்க்க சொல்லியிருந்தாங்க. பக்கத்து ஊருக்கிறதுனால நம்ம கிளம்பி போயிட்டோம். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு நம்ம உடச்சிருந்த எலும்பை கரெக்டாக எடுத்து பர்ஃபெக்டாக நம்ம முதல் கட்டு போட்டோம். முதல் கட்டு போட்டு திரும்ப நம்ம ரெண்டாவது கட்டுக்கு நாம் போய் பார்த்துருந்தா ஓரளவுக்கு நல்லா இம்ப்ரூவ் ஆயிருந்துச்சு. முதல் மாதிரி பெயின் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மூணாவது கட்டில் ஓரளவுக்கு நல்லாவே பெயினே இல்லைன்னு சொல்லிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஆமாம், அதாவது கடைசி கட்டில் நல்லா ரெடி ஆகிட்டார். அதுக்கப்புறம் வாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆமாம், அந்த வாக் பண்ணுற வீடியோ போட முடியல. கண்டிப்பாக அதுவும் கிடச்சதுன்னா கம்பல்சரி நான் உங்களுக்கு திரும்ப அதை போஸ்ட் பண்ணுற மகளே. ஆமாம், இப்போ நல்லாவே ஒரு குணமாயிட்டார், நல்லா இருக்கார். ஆமாம், நம்மளோட எலும்புமுறிவு வைத்தியசாலையில் அனைத்து எலும்புமுறிக்கும் நம்ம வைத்தியம் பார்க்குறோம். அது எப்பேற்பட்ட எலும்புமுறிவு வந்தாலும் சரி.